கல்பாக்கம் நகரிய குடியிருப்பில் துர்கோட்சவ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஜயதசமி திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றி வரும் ஊழியர்கள், குறிப்பாக கொல்கத்தா, வெஸ்ட் பெங்கால், மும்பை, டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மத்திய அரசு ஊழியர்களாக கல்பாக்கம் மற்றும் அனுபுரம் நகரியத்தில் தங்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இவர்கள் ஆண்டுதோறும் தங்களது பாரம்பரியப்படி துர்க்கை பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டாக துர்கா பூஜையை சிறப்பாக கொண்டாடினர். முன்னதாக அவர்கள் ஊரில் துர்க்கை அம்மனை எவ்வாறு வழிபாடுவார்களோ அதேபோன்று சென்னையில் ரிங்குபால் எனும் ஸ்தபதி ஒருவரிடம் பேப்பர் கூழ்களால் ஆன எளிதில் கடலில் கரையக்கூடிய விநாயகர், லட்சுமி, துர்க்கை அம்மன், சரஸ்வதி, முருகர் என ஐந்து சிலைகளையும் வடிவமைத்து கொண்டு வந்தனர். பிறகு சட்ராஸ் பகுதியில் உள்ள காமாட்சி அம்மன் கோவிலிலிருந்து அம்மனை கலசத்தில் வரவழைத்து நகரிய குடியிருப்பு பகுதியில் அருகே அம்மன் சிலையை பிரதிஷ்டை செய்து காமாட்சி அம்மன் கோவிலிலிருந்து கொண்டு வரப்பட்ட கலச நீரை ஊற்றி துர்க்கை அம்மனுக்கு அபிஷேகம் செய்ததுடன் தினம்தோறும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டது. தினமும் நடைபெற்ற பூஜையில் ஏராளமான ஊழியர், குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்ட நிலையில் சஷ்டி துவங்கி அஷ்டமி, மகாதசமி என இறுதி நாளில் இன்று வரை அம்மனுக்கு பல்வேறு அலங்காரத்துடன் அர்ச்சனைகள் செய்து அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. பின்னர் இதில் கலந்து கொண்ட சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரதமிருந்து ஒன்று கூடி தங்கள் பாரம்பரிய முறைப்படி நடனமாடி மகிழ்ந்தனர். அதேபோன்று அம்மன் பாதங்களை கண்ணாடியால் பார்ப்பதை வழக்கமாக கொண்டனர். கடந்த ஐந்து நாட்களாக பிரதிஷ்டை செய்து வழிபட்ட அம்மனை இன்று இரவு ஊர்வலமாக கொண்டு சென்று கல்பாக்கம் கடலில் கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஏற்பாடுகளை துர்கோட்சவ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் குழுவினர் ஏற்பாடு செய்தனர்.
நமோ துர்கா. எல்லாருக்கும் வணக்கம். நான் சங்கீதா பேசுகிறேன். இங்கே என் கூட எல்லாரும் கல்பாக்கம்ல ஐஜிகாரில் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க அசம்பிள் ஆயிருக்கோம். இங்கே நாங்கள் துர்கோத்சவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் செலிப்ரேஷனுக்காக அசம்பிள் ஆயிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விஜயதசமி. இங்கே மா துர்கா செலிப்ரேஷனுக்கு வந்து நாங்கள் அஷ்டமிலேருந்து ஷஷ்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஷஷ்டினா ஆறாவது நாள். ஸோ ஷஷ்டி, நவமி, அஷ்டமி, அப்புறமா இது தசமி வரைக்கும் நாங்கள் வருவோம். ஸோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பூஜை நடக்கும். இங்கே ஒரு ஒரு வித்தியாசமான பூஜையாக இருக்கும். இப்போது ஷஷ்டினா ஒரு பூஜை இருக்கும், அப்புறமா ஷ சப்தமினா ஒரு பூஜை இருக்கும், அஷ்டமினா ஒரு பூஜை இருக்கும், நவமினா இன்னொரு ஒரு பூஜை இருக்கும். இப்போ நாங்கள் தசமியில் இருக்கோம். தசமி அப்போது நாங்கள் சாமி பூஜை முடிச்சுட்டு ஊர்வலமாக கூட்டிட்டு போவோம் சாமியை. அங்கே பலவிதமாக பூஜை நடக்கும். கடைசியாக நாங்கள் கடலில் கரைப்போம். இந்த பூஜை இப்போ நீங்கள் மா துர்கா பின்னாடி நீங்கள் சிலையை பார்க்குறீங்க. இந்த சிலையெல்லாம் கொல்கத்தாலேருந்து தயாரிச்சுட்டு இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஃபுல் ப்ராசஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டீம்னால கிடையாது, நிறைய பேர் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்லேருந்து வந்து ஒன்றா கூடி செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இது டுவெண்ட்டி நைன்த் இயர் செலிப்ரேஷனுக்கு இது ஒரு கிராண்ட் வேயாக நாங்கள் பண்ணியிருக்கோம். இங்கே எங்களோட ப்ரெசன்ட் கமிட்டி பிரசிடென்ட் வந்து அரிந்தம் தாஸ் குப்தா, கல்ச்சுரல் செக்ரட்டரி இங்கே பிப்லப் தாஸ் இருக்கார். ஸோ அவங்க கூட இன்னும் பெரிய டீமாக எல்லாரும் ஒர்க் பண்ணி நாங்கள் இந்த டுவெண்ட்டி நைன் செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much.
நமோ துர்கா. எல்லாருக்கும் வணக்கம். கல்பாக்கம் மக்களே, ஃபார் லாஸ்ட் ஒரு இருபத்தி ஒன்பது வருஷம் துர்கா பூஜா நம்ம டவுன்ஷிப்பில் கல்பாக்கம், அனுப்புரம், அம்மைப்பாக்கம், பவானி டவுன்ஷிப் சேர்த்து நம்ம துர்கா பூஜா செய்கிறோம். ரொம்ப ஹாப்பி நியூஸ். ஃபுல்லாக கண்ட்ரி வரைக்கும் ஆல் பீகார், பெங்கால், ஒடிசா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத், மும்பை, மகாராஷ்டிரா எல்லாம் சேர்ந்து கலந்து நம்ம வருஷம் வருஷம் துர்கா பூஜா செய்கிறோம். Very happy. நம்ம பூஜா ஒரு அஞ்சு நாள் நாள் பூஜா பண்ணுவோம். சஷ்டி இருந்து ஆரம்பம் பண்ணுவோம் இங்கே. Shashti, Saptami, Ashtami, Navami and Mahadashami daily will have Aarti, Anjali, morning and evening Aarti. எல்லாரும் ஜாயின் பண்ணுவாங்க. Full community, whether Tamil Nadu, Andhra Pradesh, Karnataka, Kerala எல்லாரும் சேர்ந்து ஈவினிங் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் பண்ணுவோம். நல்லா தான் போச்சு. Wishing everybody a happy Vijayadashami. Shubha Vijaya. Thank you. I am Pawan Kumar Singh, Kalpakkam.